தனுசு ராசி 2026 வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி தேதி மார்ச் 2026 6 வாக்கிய பஞ்சாங்கம். புதிய சனி நிலை மீன ராசி தனுசு ராசிக்கு 4ஆம் இடம். சனி பகவான் உங்களை வாழ்க்கையின் புதிய நிலைக்கு அழைத்துச் செல்லுகிறார். சனி பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு. குடும்பம் மற்றும் வீடு, வீடு மாற்றம், சொத்து வாங்கல், குடும்ப உறவுகளில் புதுமை ஏற்படும். நீங்கள் புதிய மனநிலையுடன் குடும்பம் மற்றும் சொத்துக்களை கட்டுப்படுத்துவீர்கள். ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகத்தில் தீவிர அக்கறை, பழைய ஸ்நான தலங்களில் வழிபாடு அல்லது யாத்திரைகள் சிறப்பாக நடக்க வாய்ப்பு. பணவரவு, வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் கூட அதிகமாகலாம். சரியான நிதி மேலாண்மை அவசியம். தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் புதிய வாய்ப்புகள் மற்றும் பணி பதவி உயர்வு கிடைக்கும். இப்போது அதிக உழைப்புடன் நல்ல முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. சந்தர்ப்பங்கள், புதிய முயற்சிகள், திட்டங்கள் மற்றும் கலவையான புதிய வாய்ப்புகள் பல வந்து கொண்டு இருக்கின்றன. கவனிக்க வேண்டிய அம்சங்கள். சில சவால்கள் இருக்கும், புதிய தொடக்கங்களில் சிக்கல்கள் எதிர்பார்க்கலாம். கூடுதலாக சில தவறான முடிவுகள் அல்லது கலந்துரையாடல் பிரச்சனைகள் உண்டாகலாம். தனிமை உணர்வு, கடுமையான உழைப்பு மற்றும் மன அழுத்தம் சில நேரங்களில் தனிமையாக உணர வைத்துக் கொள்ளும். அதை சமாளிக்க மன அமைதி தேவை. ஆரோக்கியம், உங்கள் ஆரோக்கியத்தை கவனிக்கவும். சிறிய உடல் வலிகள், பசி குறைபாடு போன்றவை ஏற்படலாம். குடும்ப உறவுகளுக்கு நேரம், குடும்பத்துடன் சிறிது நேரம் செலவிடுவதன் மூலம் உறவு உறுதியானதாக இருக்கும். பரிகாரங்கள், பரிசோதனைகள். சனி பகவானுக்கு வழிபாடு, சனிக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யவும். பசு, நாய்கள், பூனைகள் உணவு தருவது. ஆன்மீக சாதனைகள், ஆற்றல் தரும் வழிபாடுகளை செய்யவும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு மனதிற்கும் உற்சாகத்திற்கு உதவும். ஏழைகளுக்கு உதவி செய்வது, தர்ம வழியில் தொண்டு செய்பவர்கள் நன்மை அடைவார்கள். முடிவுரை. 2026 சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய துவக்கம் மற்றும் பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், தொழில் மற்றும் ஆன்மீகத்தில் உங்கள் உழைப்பும் ஆதரவும் சிறந்த பலன்களை தரும். இந்த நேரத்தில் பொறுமை மற்றும் வழிபாடுகளுடன் செயல்படுங்கள். வெற்றியை நிச்சயமாக பெறுவீர்கள்.